ஜெய் சீதாராம். அடியன் பாதுகாதாசன். இன்னைக்கு இன்னைக்கு ராமாயணத்துலேருந்து என்ன பார்க்க போகிறோம்னா, ராமாயணமே ராமாயணத்தை பற்றி பேசுகிறதுக்கு நமக்கு பெரிய பகவானுடைய அனுகிரகம் இருந்தால் தான் அது கிடைக்கும். அதில் நிறைய பேரோட லவ் இருக்குது, காதல். அதில் வயசான காதல் ஒன்று இருக்குது. அது ரொம்ப பிரசித்தி பெற்றமான லவ். அந்த லவ்வுக்கு பேர், அந்த லவ் என்னென்னா அதுக்கு பேர் தான் சபரி லவ் அப்படிங்கிறது. சபரி லவ் அப்படின்னா நமக்கெல்லாம் அப்படி ஒரு லவ் அமையலையே அப்படின்னு வருத்தக்கூடிய ஒரு இது. அந்த அம்மா என்ன பண்ணாங்கன்னா, ம மதங்க முனிவர்னு நினைக்கிறேன், அங்கே அந்த ஆசிரமத்தில் தான் பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவர் அந்த அம்மாவுக்கு அந்த முனிவர் ஐயா வந்து தீட்சை இதெல்லாம் கொடுக்குறாங்க. கொடுத்து அவர் சொல்லிட்டார், எனக்கான கால நேரம் முடிஞ்சிருச்சு, நான் கிளம்ப போகிறேன், உனக்கு இன்னும் நிறைய வேலை இருக்குது. நம்ம இந்த உலகத்துக்கு பிறந்துருக்கிறோம்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வேலை இருக்குது. அந்த வேலையை முடிக்காமல் போக முடியாது. பகவான் நிச்சயமாக எல்லாருக்கும் ஒரு வேலை கொடுத்துருப்பார். அதில் எல்லாரும் மாற்றமே இல்லை. அது எந்த வேலையாக இருந்தாலும் சரி. ஒரு மனுஷனை பார்த்தா மரங்கன்று நட்டுக்கிட்டு இருப்பான், ஒரு மனுஷனை பார்த்தா அந்த மரத்தை வெட்டிக்கிட்டு இருப்பான், இன்னொரு மனுஷனை பார்த்தா ஏன்டா மரத்தை வெட்டுன்னு சண்டை போய் போட்டுக்கிட்டு இருப்பான், இன்னொரு மனுஷனை பார்த்தா இவனுக்கு வேலை இல்லைன்னு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருப்பான். இந்த மாதிரி ஒவ்வொரு மனிதனுக்கும் பல பிறவிகள் எடுத்து எடுத்து அவனுடைய கர்மா அவனை தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அவன் அவனுக்கான வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. செஞ்சு செஞ்சு அந்த ஆத்மாவை சுத்தப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. சில ஆத்மாக்கள் அசுத்தமாகிட்டு இருக்கும், சில ஆத்மாக்கள் தூய்மையாகிட்டு இருக்கும். இப்போ எப்படி சொல்கிறதுன்னா, ஒரு சைடு மேடாகிட்டு இருக்கும், ஒரு சைடு பள்ளமாகிட்டு இருக்கும். இங்கே உள்ள மண்ணை தூக்கி அங்கே போட்டால் அங்கே மேடாயிரும், இங்கே பள்ளமாயிரும். அந்த மாதிரி மாற்றங்கள் அது மாதிரி ரொட்டேஷனில் வந்துட்டு தான் இருக்கும். அதை ஒன்றும் தடுக்கவே முடியாது. அதிலே இந்த புல் பூண்டு பூச்சி இதெல்லாம் அது அதுக்கு கர்மாவுக்கு தகுந்த மாதிரி புண்ணியங்களை சேகரித்து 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 அது மனிதனாக பிறக்கும். இப்போ இப்போ இந்த பேசிக்கிட்டு இருக்க கதையெல்லாம் அந்த மரம் செடியெல்லாம் கேட்குதா, அது பகவானை நினச்சி ஆஹா அப்படின்னு நினச்சி அது ஆக்சிஜன் உற் உற்பத்தி பண்ணும். ஆக்சிஜன் உற்பத்தி பண்ணும். கா அந்த கேள்வி சொல்லுது பற்றியெல்லாம் காற்றை கொடுக்கும், பச்சையத்தை உருவாக்கும். இந்த மாதிரி பல விஷயங்களை அது நல்ல இந்த மக்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை செஞ்சு செஞ்சு தன்னை சுத்திகரித்து புனித ஆத்மாவாக மாறும். செடி கொடி க பட்டாம்பூச்சி ஒவ்வொன்றும் ஒரு விஷயங்களை செஞ்சுக்கிட்டே இருக்கும். இயற்கைக்கு நல்லதாக செஞ்சு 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 புண்ணியத்தை தேடி அது உயர்ந்த ஆத்மாவாக ஸ்டெப் எடுக்கும். சொல்லுது பற்றியா? யாரும் நிறையா இருக்கிறாங்க, யாருன்னு தான் தெரியாது. அந்த அளவுக்குலாம் நமக்கு பவர்ஸ் கிடையாது.
அந்த ஆத்மாக்கள்லாம் அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு போய் ஸ்டெப்புக்கு போய் ஒரு நல்ல ஆத்மாவாக நமக்கு பிறவி எடுக்கும். பிறவி எடுத்து அடுத்தடுத்து மேன்மை அடைஞ்சு அடைஞ்சு பகவானுடைய போய் ஐக்கியமாயிரும். ஒரே நாளில் எதுவுமே கிடச்சிடாது, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. இப்போ நான் இருக்கிறேன், அடியன் இருக்கிறேன். இப்போ இந்த ராமாயணம் மகாபாரதம் இதெல்லாம் படிக்க படிக்க அதில் தர்மங்கள், தர்ம நெறியோடு நடக்கணும், தர்மத்தை நடக்கணும், இதெல்லாம் பற்றி பேச பேச ஒவ்வொருத்தரோட கதையை தெரிஞ்சிக்க தெரிஞ்சிக்க, ஓஹோ அடுத்தவங்களுக்கு கெடுதல் பண்ணக்கூடாது, அடுத்தவங்களை தொந்தரவு பண்ணக்கூடாது, அடுத்தவங்களுக்கு இம்சை கொடுக்கக்கூடாது, முடிஞ்ச அளவுக்கு ஒதுங்கி போகணும், பிடிக்கலையா ஒதுங்கி போயிடணும், நமக்கு இவங்களால் பிரச்சனை வருதா அந்த சைடை தலை வச்சு படுக்கக்கூடாது, மேக்ஸிமம் எப்படியெல்லாம் தர்ம சிந்தனைகளோடையே இருக்கிற மனிதர்களாக பார்த்து பழகணும், தர்ம எண்ணங்கள் உள்ளவங்களாக பார்த்து பழகணும், இப்படியே செஞ்சு செஞ்சு பகவானுடைய பாதத்தில் போய் சேர்ந்தணும். இப்படியெல்லாம் அதெல்லாம் பார்த்து படிக்க கேட்க நல்ல விஷயங்கள் கேட்க கேட்க தான் அது பச்சை மரத்தில் அடித்த ஆணி மாதிரி வளரும். அது பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுக்கணும், கதைகளையும் கேட்கணும். அப்படி ராமாயணத்தில் மிகச்சிறந்த ஒரு கதாபாத்திரம்னா சபரி லவ் தான். என்னை பொறுத்த வரைக்கும் அது மிகப்பெரிய ஒரு லவ். இப்போ சபரி லவ் எப்படின்னா, அந்த ஐயா வந்து சொல்லிடுறாரு, எனக்கு அந்த கால நேரம் முடிஞ்சு நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டாரா. உடனே என்ன ஆகிட்டார், அவர் போய் ஐக்கியமாயிட்டார். அவர் ஜீவசமா அவர் அடைஞ்சதுக்கப்புறம் இந்த இந்த அம்மா அவங்கெல்லாம் அப்போல்லாம் உள்ள சில வே வேறு மாதிரியான பகவான்கிட்ட அடையிறதுக்கான சில வழிகள்லாம் அவங்க வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி அடைஞ்சிடுறாரு. அடுத்து இந்த சொல்லுது, நான் எப்படி எனக்கு எப்போ நான் பகவான்கிட்ட போய் அடைவேன், நீ கவலைப்படாத, உனக்கு ஒரு வேலை இருக்குது, ஒன்று அந்த பரமாத்மாவே தேடி வரும், அப்போ நீ அந்த பாதங்களை சமர்ப்பிச்சு அவருக்காக அவரு உன்னுக்கிட்ட ஒரு உதவி கேட்டு வருவார், அவருக்கு நீ அந்த உதவியை செஞ்சு அவருக்கு ஆன வேலையை நீ முடித்ததுக்கப்புறம் தான் நீ இந்த உலகத்தை விட்டு போகிறதுக்கான எல்லா கைங்கரியமும் உனக்கு அவர் செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சபரிட்ட சொல்கிறாரு. என்னது, அந்த பரமாத்மாவே வரும்? ஆமாம், ராமன் அப்படி. ஏன்னா முனிவர்களுக்கெல்லாம் முன்னாடி நடக்க போகிறது முன்னே தெரியும்ல, அப்போ பகவான் இங்கே இந்த வழியாக தேடி வருவார்னு அவருக்கு தெரிஞ்சு சொல்கிறாரு. அந்த பரமாத்மாவே உன்னை தேடி வருவார், அந்த ராமபெருமானே உன்னை தேடி வருவார், உனக்கு ஆசீர்வாதம் பண்ணுவார், அவரே மகாவிஷ்ணு அப்படின்னு எல்லா ரகசியம் சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறாரு. அந்த அம்மாவுக்கு ஒரே ஆனந்தம். நமக்கு ஒரு நல்ல பொருள் கிடைக்க போகுது அப்படின்னா அவ அந்த அதுக்காக ஒவ்வொன்றையும் தேடி தேடி பார்த்து பார்த்து எடுத்து வைப்போம்ல. ஆஹா, இவ்வளோ பெரிய உயர்ந்த பொருள் நமக்கு கிடைக்க போதா, இவ்வளோ பெரிய உயர்ந்த பொருள் நம்மளை தேடி வருதா, அப்போனா அதுக்கு எப்படியாப்பட்ட விஷயங்களெல்லாம் நம்ம தேடி தேடி வைக்கணும், தேடி தேடி பார்த்து வைக்கணும். அந்த அம்மா ஒவ்வொன்றையும் போய் தேடி தேடி பார்த்து எடுத்து வைக்குது. ஒரு நாவு பழம் போய், ஆ இது ராமருக்கு நல்ல பழமாக இருக்குது, இதை எடுத்து வச்சுக்கணும் அப்படின்னு ஒவ்வொன்றா கொண்டாந்து வைக்குமா, காஞ்சி போயிருமா, அன்றைக்கி வர மாட்டார். ஒரு இழந்த பழத்தை பொறிக்காந்து வச்சுக்குமா, காஞ்சி போயிருமா, ஆஹா அல்லையே அப்படின்னு. இது மாதிரி ஒவ்வொரு நாளும் போய் ஒவ்வொன்றா ஒவ்வொரு மரத்தில் என்னென்ன பழம்லாம் எப்படி எப்படி இருக்குன்னு தின்னு தின்னு பார்க்குமா அந்த அம்மா. பார்த்து அதை ருசித்து இந்த பழம் நல்லா இருக்குது, இதை பிரித்து அந்த வச்சா நல்லா இருக்குன்னு ரெடியாக காத்துட்டு இருக்குது. அது மாதிரி அதான் நமக்கு நம்ம என்ன பண்ணுவோம், இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கெல்லாம் நம்ம இப்போ உள்ள இல்லை, நம்ம என்ன பெரிய பெரியதா இப்போ நடக்கிற கால சூ சூழ்நிலை இதெல்லாம் கலிகாலம் தானே. நமக்கு ஒன்று உடனே கிடைக்கணும், எதாக இருந்தாலும் உடனே கிடைக்கணும், உடனே செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுவோம்ல. அப்போ அப்படியெல்லாம் இல்லை. அந்த அம்மா ஒவ்வொன்றையும் பல நாள் ரிசர்ச் பண்ணி ஒவ்வொன்றையும் தேடி தேடி பார்த்து ஒவ்வொரு விஷயத்தையெல்லாம் தெரிஞ்சு இந்த மரம் இருக்குது, இந்த பழம் இருக்குது, இந்த இடத்துல இருக்குது, இதெல்லாம் எடுத்தாந்து வைக்கணும். ஒவ்வொரு நாளாக சேகரித்து சேகரித்து கொண்டாந்து வைக்கிறது காஞ்சி போகிறது, சேகரித்து கொண்டாந்து வைக்கிறது காஞ்சி போகிறது. ஆனால் விடாமுயற்சி, ஒவ்வொரு நாளும் ராமர் வருவார் வருவார், ராமபெருமான் வருவார், நம்மளை தேடி வருவார்னு ஒவ்வொரு நாளும் அதோடைய குறிக்கோள்லேருந்து விலகவே இல்லை. முயற்சியும் பயிற்சியும் தான் ஜெயிச்சலாம்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி அது குறிக்கோள்லேருந்து விலகவே இல்லை. ஒவ்வொரு நாளும் ஏமாற்றம் தான், ஆனால் கவலையே படலை, நாளைக்கு வருவார் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் போய் பெருக்கியாந்து பொறுக்கியாந்து வைக்கிது பழத்தை. அப்படி ஒரு நாள் ராமர் வந்துட்டார். வந்ததுக்கப்புறம் அவ்வளோதான், ராம் ஜெய் சீதாராம். அதுக்கப்புறம் கவலையப்படலை. அந்த மாதிரி விடாமுயற்சியில் அப்படியே காலை கட்டி பிடிச்சிட்டு ராமர் கட்டி பிடிச்சிட்டு விடவே இல்லை. ஏ அப்பா ராமா, நான் என்ன தவம் செஞ்சேன், என்ன பாக்கியம் பண்ணேன்னு அந்த பழத்தெல்லாம் எடுத்தாந்து ராமர் லட்சுமணன் கொடுத்து சாப்பிட சொல்லி ஆனந்த சந்த கண்ணு அப்படியே கண்ணில் தண்ணி வடியுது. அப்புறமா அவருடைய குரு இருந்த இடத்துல ஒரு விளக்கு ஏற்றி வச்சிருக்கு. அந்த விளக்கு பிரகாசமாக எரியுது. இதுதான் அவர் இருந்த இது, வந்து பாருங்கன்னு சொன்னால் ராமபெருமான் கையெடுத்து கும்பிட்டு அதுக்கு நமஸ்காரம், அதுக்கு பண்ண வேண்டிய காரியங்கள்லாம் அவரே வந்து பண்ணி பண்ணி கொடுத்து அந்த அம்மாவுக்கு ஆசீர்வாதம் பண்ணி அந்த அம்மாவுக்கு தீட்சை கொடுத்துட்டு ராமபெருமான் அந்த அம்மா வழிகாட்டுது, இந்த வழியாக போனால் இன்னார போய் பார்க்கலாம், உங்களுக்கு உதவி கிடைக்கும், அந்த உதவி வச்சு நீங்கள் அடுத்த கட்டத்தை நீங்கள் போகலான்னு வழிகாட்டுது. ஆக நம்ம ஒவ்வொருத்தருக்கும் பகவானுக்கு ஒரு வேலையை கொடுத்து அனுப்பியிருக்காரு. அதை புரிஞ்சுக்கிட்டு எல்லா இடத்துலையும் இருந்துக்கிட்டு அதையும் புரிஞ்சுக்கிட்டு கிடைக்கிற நேரத்தில் நல்ல விஷயங்களை செஞ்சுட்டு பகவானுக்கிட்ட போய் அடையிறதுக்கு இதெல்லாம் நமக்கு ஒரு வாய்ப்பு. அப்படி தான் இந்த சபரியோட லவ். சபரி லவ்னா சாதாரண லவ் இல்லை, உங்கள் வீட்டு எங்கள் வீட்டு இல்லை. நம்ம நினச்சிட்டு ஏதோ சபரி லவ் சபரி லவ்னா அவ்வளோ லேசுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. அவ்வளோ ஒரு உருகி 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 ராமனுக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து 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 எடுத்து சேகரிச்சு வைக்கணும். இப்பயும் அந்த அந்த மாதிரி அதுதான். அது எப்படி சொல்கிறதுனா, இப்போ உள்ள காலகட்டத்தில் நீங்கள் அந்த உண்மையான லவ் இருந்தால் தான் அந்த அந்த லட்சியத்தை அந்த விஷயத்தை அடைய முடியும். இப்போ நான் இருக்கிறேன், அடியேன் இருக்கிறேன், என்ன பண்ணுவேன், ராம பெருமானுக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்யணும். அது எனக்கு ராம சீதா ராமருக்கும் உள்ள காதல். சீதாவும் ராமரும் தான் என்னுடைய உண்மையான காதல். அவங்களுக்காக நான் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்யணும். பகவானுக்கு அங்கேருந்து பகவான் வருவார், அவருக்காக இதை பார்த்து பார்த்து செய்யணும், இதை செய்யணும், உயர்ந்த பொருளை கொண்டாந்து வைக்கணும், நல்ல விஷயத்துக்கு. ஏன்னா அங்கேருந்து வருவார், நவநீத கிருஷ்ணன் செஞ்சு வைத்து கொண்டு வருவார், அவளோடு வருவார், அவருக்கு எந்த விஷயத்தையும் குறை விடுவார். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்யும்போது இந்த எண்ண அலைகளே அங்கே போய் தூண்டும், ராமபெருமானை போய் தூண்டும். சீதா பிராட்டி நம்ம பையன் அங்கே எதை நான் நமக்காக செஞ்சுட்டு கிடக்குறான், நம்ம போயிடணும், உடனே போய் பார்க்க போகணும் அப்படின்னு அந்த ஆவலை தூண்டும்.
அந்த லவ் இருந்தால் நிச்சயமாக யாராலையும் தடுக்கவே முடியாது. அந்த மாதிரி உண்மையான ஒருத்தர் மேலே பாசம் இருந்துச்சுன்னா அவங்களுக்காக அவங்க எல்லாத்தையும் எதை வேணால் எதிர்ப்பாங்க. இந்த உலக இந்த ஊரில் உள்ள எல்லாரும் என்னை பற்றி என்ன பேசினாலும் சரி, லூசுன்னு சொன்னாலும் சரி, மட்டமானு சொன்னாலும் அதெல்லாம் பற்றி எங்களுக்கு ஏதாச்சும் கவலை இருக்கா? ராமரும் சீதையும் தான் என்னுடைய தாய் தந்தை, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. நீ எதை வேணாலும் சொல்லிட்டு போங்க. அதே தான் எல்லாத்தையும் எதிர்ப்பாங்க. நீங்களே இந்த பாருங்கள், உண்மையான சின்சியராக லவ் பண்ணுறவங்கள பாருங்க, அந்த உண்மையான லவ்வுக்கு அந்த இது எப்படி, உண்மையான சக்தி எப்படின்னா எல்லாத்தையும் எதிர்த்துருவாங்க. ஆனால் அதில் உண்மையான லவ் இருக்கணும். அதை விட்டு விட்டு சும்மா அது மாதிரி பார்க்குறதுங்கிறது, ஒன்றா பேசுகிறது, அதுக்கெல்லாம் அது கிடையாது. அது எப்படி நல்லா தெரிஞ்சுக்கலாம். உங்கள் இப்போ ஒரு நீங்கள் உங்களை ஒருத்தர் உண்மையாக ல நேசிக்கிறார் அப்படின்னா உங்களுக்காக ஒரு பொருளை ஆசையாக எடுத்து வச்சுருப்பாங்க. இதுதான் இந்த ராமாயணத்தை பார்த்து தான் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் எது நல்லது எது கெட்டதுன்னு எப்படி தெரிஞ்சுக்குவீங்க? உண்மையான உங்கள் கூட இருக்கிறவங்க பத்து பேர் இருக்கிறாங்க, அந்த பத்து பேரில் உங்கள் உண்மையாக உங்களை எப்படி ஒருத்தவங்க நேசிக்கிறாங்கன்னு எப்படி நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க? இதெல்லாம் நல்ல விஷயங்கள், நல்ல கதைகளை படித்தாதான் அதை வச்சு தான் நீங்கள் நல்ல விஷயங்களை தெரிஞ்சிக்க முடியும், ஒருத்தர் தேர்ந்தெடுக்க முடியும். அப்படி ஒரு நபர் கிடச்சிட்டு அந்த உலகத்தையே ஏற்று நீங்கள் அவங்களுக்காக இறங்கிடலாம். அதெல்லாம் எப்படி தெரிஞ்சிக்க முடியும்? உங்களுக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து எடுத்து வச்சுக்குவாங்க. உங்களுக்காகவே நீங்கள் என்ன கேவலப்படுத்தினாலும் சரி, எவ்வளோ திட்டினாலும் சரி, உங்களை விட்டு போகவே மாட்டாங்க. உங்கள் பின்னாடியே சுற்றி சுற்றி வருவாங்க. உங்களுக்காக எதை வேணாலும் இழக்கிறது தயாராக இருப்பாங்க. நீங்கள் தான் முக்கியம்னு நினைப்பாங்க. அவங்க வீட்டில் ஏதாச்சும் ஒரு பொருளை செஞ்சால் உங்களுக்காக பார்த்து பத்திரமா எடுத்து வைப்பாங்க. எப்படி இந்த லப்பர் பந்தாலும் படம் வைப்போம்ல, அந்த அம்மா வந்து வீட்டுக்காரருக்காக தனியாக எடுத்து வச்சு ஸ்பெஷலாக வச்சு தனியாக வந்து கொடுங்க. அந்த இதான் இதுவே தான் உண்மையான லவ்ங்கிறது. அந்த மாதிரி பார்த்து பார்த்து ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்வாங்க. அதில் அந்த விஷயத்தில் லவ் வரும். இப்போ நாங்கள் மார்கழி மாதம் பொங்கல் பொங்கும்போது அந்த பொங்கலை கிண்டும் போதே திருப்பாவை சொல்லி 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 கிண்டுவோம். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளன்ட்டு அந்த பொங்கலை செய்வோம். ஏன்னா அந்த அந்த வைப்ரேஷன் அந்த சோத்தில் இருக்கணும், அந்த லவ்வோடு அந்த ஆண்டாளை நாங்கள் நேசிக்கிறோம். அந்த ஆண்டாள் பாட்டை பாடி அந்த பெருமாள் அந்த பெருமாளுக்கு சோத்தை கொண்டுட்டு போகும்போது அந்த சோத்தைக்கு பெருமாளுக்கு நெய்வேத்தியம் பண்ணும்போது அந்த திருப்பாவையும் அந்த சோத்தோடு சேர்ந்து போகணுன்னு நாங்கள் அது மாதிரி செய்வோம். இதெல்லாம் தான் அந்த லவ் கலந்துருக்கணும் அப்படின்னு. அந்த மாதிரி இதெல்லாம் உண்மையான காதலுக்கு எடுத்துக்காட்டு தான் அந்த சபரி லவ். நம்ம தெரிஞ்சுக்கிறது. இல்லாட்டி எப்படி தெரியும்? எல்லாத்தையும் தப்பான ஆளுகளை நம்பி நம்மளை இழந்துருவோம், தப்பான இடத்துல போய் மாட்டிக்குவோம். மாட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் வாழ்க்கையில் ஐயோ இப்படி தப்பான ஆள்கிட்ட போய் மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு வேற தான் படுத்த. இதெல்லாம் நமக்கு ராமாயணம் கற்றுக் கொடு கற்றுக் கொடுக்குற ஒரு வழி. நல்ல புத்தகங்கள் நல்ல விஷயங்கள் படிக்க படிக்க, நல்ல விஷயங்கள் நல்ல புத்தகங்கள் படிக்க படிக்க நாலேஜ் வளரும். நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். நம்ம கூட இருக்கிறவங்கெல்லாம் யார் நல்லவங்க, யார் நம்மளை வந்து நேசிக்கிறவங்க, யார் நம்மளை சும்மா நம்ம அவங்க காரியத்துக்காக பயன்படுத்திக்கணும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம்.
இதெல்லாம் எப்படி நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும்? வேறு தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இதெல்லாம் நம்ம ஈஸியாக ஏமாந்துடும். அதையும் மீறி விதி ஒன்று எடுத்து வைக்கணும், அது நம்ம செய்த பாவ புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம போய் மாட்டிக்கிறது, அதை ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் இதெல்லாம் நமக்கு பகவான் காட்டி கொடுக்குறாருல்ல இந்த ராமாயணத்தை படிக்கும்போது. எது இப்போ உங்களை உங்களை நே உங்களை சுற்றி வரவங்களை உங்களையே ஒருத்தவங்க சுற்றி சுற்றி வந்தாங்கன்னா அப்புறம் உங்கள் உங்களை தானே உயிராக நினைக்கிறாங்க. உங்களுக்காக இதை தான் கொண்டாந்து கொடுக்கறது, உங்களுக்கு நேசிக்கிறது, உங்கள் வீட்டில் உள்ளவங்களை நேசிக்கிறது, இப்படியெல்லாம் பா ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்யும்போது அவங்க வந்து உங்களை வந்து எந்த இடத்துக்கு உயர்ந்த இடத்துல வச்சுருப்பாங்க. இதுதான் ராமாயணம் காட்டும் காதல் வழி. எல்லாரும் சொல்கிறாங்க லவ் காதல்னா என்ன, இதுதான் உண்மையான காதல். பகவான் மேலே வச்சா அது உண்மையான காதல், பகவான் அடைஞ்சிடலாம். மனிதர்கள் மேலே இன்னொரு மனிதர் வச்சா அந்த மனிதர் அடைஞ்சிருவாங்க. ஆக குறிக்கோள் கரெக்டாக இருந்தால் அவங்க எது மேலே உண்மையான பாசம் வைக்கிறாங்க அதை அடைஞ்சிருவாங்க. அதை நல்லது மேலே வச்சோம்னா இந்த அழிஞ்சு போகிற பொருள் மேலே வைக்கிறத விட பகவான் மேலே வச்சோம்னா இன்னும் உயர்ந்த கதி அடையலாம். அது எல்லாராலையும் அவ்வளோ சீக்கிரம் அந்த ஞானம் வந்துடாது. ஆயிரத்தில் ஒருத்தங்களுக்கு நூற்றில் ஒருத்தங்களுக்கு தான் அந்த பகவான் ஞானத்தை ஓப்பன் பண்ணி விடுவார். அப்படி ஓப்பன் பண்ணுற எல்லாரும் இப்படி ஒரு கூட்டம் ஓடிட்டு இருக்கும், ஒருத்தர் மட்டும் இப்படி நடந்து போயிட்டுருப்பார். அவங்க மட்டும்தான் அந்த இறைவனை பிரபஞ்சத்தில் போய் பகவானோடைய கலக்க முடியும். அவங்களுக்கு பல பிறவிகள் இதெல்லாம் போட்ட விதையாக இருக்கலாம். அது மாதிரி இப்போ நம்ம ஒரு ந விதையை போட்டால் தான் பின்னாடி வர்றவங்களுக்கு அது நிலத்தரணும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இப்போ நமக்கு எந்த மதத்தில் இருக்கிறோமோ அந்த மதத்தில் உள்ள நல்ல விஷயங்களை கற்றுக்கிட்டு தர்ம நெறிகளை கடைப்பிடிச்சோம்னா இன்னும் உயர்ந்த மேற்பதியை அடுத்தடுத்த பதவியை அடையலாம், மேல் நோக்கி போகலாம். ஒருத்தர் ஒரே நாள்ல எல்லாம் போய் வின்னிங் பண்ணிட முடியாது. ஒவ்வொரு நாளும் பயிற்சி எடுத்து ப்ராக்டிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் ஒரு சாதனை ஆகணும். அதே மாதிரி தான் ஜெய் சீதாராம். இன்றைக்கி சபரியோட லவ்வை பார்த்துருக்குறோம். சபரி லவ்வுக்கு ஈடு இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது எனக்கு தெரிஞ்சு. ராமாயணத்தில் நிறைய லவ் இருக்குது. ஊர்மிளை லவ் இருக்குது, சபரி லவ் இருக்குது, லட்சுமணன் லவ் இருக்குது, பரதன் லவ் இருக்குது, சத்ருகனன் லவ் இருக்குது. சத்ருகனுக்கு பரதன் மேலே லவ், பரதனுக்கு ராமர் மேலே லவ், லட்சுமணருக்கு ராமர் மேலே லவ், ஆஞ்சநேயருக்கு ராமர் குடும்பத்து மேலே லவ். அந்த மாதிரி நிறைய லவ் இருக்குது. இந்த லவ்வை பற்றி பேசிட்டு போனோம்னா இதெல்லாம் அந்த நேசம், விட்டு கொடுக்கறது, ஒவ்வொருத்தருக்காக விட்டு கொடுக்கறது. ஒருத்தர் நம்ம மேலே அதிகமாக அன்பு வச்சுட்டாங்கன்னா, ஒருத்தர் மேலே அதிகமாக நம்ம பாசம் காட்டுறோம், அவங்களை பிடிச்சி வைத்து அப்படின்னா அவங்க எவ்வளோ தவறு செஞ்சாலும் நமக்கு விட்டு கொடுத்துரும். இதுக்கு பேர் தான் உண்மையான அன்புங்கிறது. அவங்க இப்போ ராமர் வழியில் நிறைய பேர் இறை சன்னியாசிகள்லாம் பார்ப்பீங்க. நம்ம நிறைய சன்னியாசிகள்லாம் யாஜகம் எடுத்துகிட்டு போவாங்க, இருப்பாங்க. அவங்களாம் இறைவன் மேலே அதிவிதமான அன்பு வச்சுருவாங்க. எவ்வளோ துன்பம் கொடுத்தாலும் அவங்க அதை பற்றி கவலையப்பட மாட்டாங்க. சில பேர் கை இல்லாத போவோம், கால் இழுத்துக்கிட்டு போவோம், க கண்ணு மூடி இப்படி இருக்கும், சட்டை முடி வளர்ந்து கிடக்கும், க அழுக்கு ட்ரெஸ்ஸோடு போவோம். பகவானை நோக்கியே தவம் பண்ணிக்கிட்டு கிடப்பாங்க. தாடி மீசை நரைச்சி போய் எல்லாம் கெட்டு போய் அப்படியே ந நாயும் நங்கலும் போய் அப்படி அளவுக்கு இடி இடின்னு இடித்தாலும் நீ என்னத்தை பண்ணாலும் நான் உன்னை க விடவே மாட்டேன் பகவானேன்னு இறுக்கமாக பிடிச்சி பகவானையே நேசிச்சுட்டு இருப்பாங்க. அவங்க தான் உண்மையான துறவிகள். அவங்க எதுக்கும் ஆசைப்பட மாட்டாங்க. பகவான் மேலே தவிர்த்து மீதி எது மேலேயுமே ஆசைப்பட மாட்டாங்க.
அவங்கெல்லாம் அந்த உயிர் வாழ்கிறதுக்காக மட்டும்தான் உணவு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க தவிர மற்றதுக்காக எதுக்கும் யார்கிட்டையும் போய் நிற்க மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்க தான் உண்மையான பக்தர்கள், உண்மையான ஆழ்வா ஆச்சாரியர் காட்டிய அந்த வழியில் அவங்க போய்கிட்டு இருக்கவங்க. ஒரு ஒரு புதை பிடிச்சிக்குவாங்க, இறுக்கமாக பிடிச்சிக்குவாங்க. இதெல்லாம் நிறைய நம்ம பேசலாம். அதை கடைபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். உள்ளுக்குள்ளே அவ்வளோ அழுக்கையும் வெளியில் கொண்டுட்டு வரணும்னா பகவானுடைய நாமத்தை சொல்லணும். ராமா ராமா கோவிந்தா கோவிந்தா கிருஷ்ணா கிருஷ்ணா ஏதாவது பகவானுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா கெட்டதெல்லாம் கிட்டக்க வராமல் உள்ளே இருக்கிற கெட்டதை வெளியில் கொண்டுட்டு வந்துடும். ஜெய் சீதாராம். நிறையா சொல்லுங்கள். நமக்கு கெட்ட எண்ணம் இருக்குது, தீய பழக்கம் இருக்குது, நல்ல பழக்கமே நம்மள்கிட்ட இல்லை, நல்ல மனிதர்கள் நம்மளை சுற்றி இல்லை, நல்ல விஷயங்களே நம்மள்கிட்ட இல்லைன்னு கவலையே படாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு பகவானுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. உள்ளே இருக்கிற கெட்ட விஷயங்கள் பூரா வெளியில் வந்துக்கிட்டே இருக்கும். யார் உங்களை என்ன கேவலப்படுத்தினாலும் எது பண்ணாலும் நீங்கள் கவலையே படாதீங்க. நீங்கள் இப்போ பத்து பைத்தியக்காரனை பற்றி யாராச்சும் ஏதாச்சும் அவன் பாட்டுக்கு அவன் வேலையை போய்ட்டு அந்த மாதிரி பகவானோட இறுக்கமாக பாதத்தை பிடிச்சிங்க. வேறு வழியே இல்லை. இதை பகவான் பாதத்தை பிடிச்சா மட்டும்தான் நம்ம இதுலேருந்து மீண்டு வர முடியும். ஜெய் சீதாராம்.